என் சத்தம் கேட்டு சித்தம் செய். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். எத்தனை நாட்கள் நீ உன்னுடைய சித்தத்தை இந்த உலகத்தில் செய்து கொண்டிருக்கப் போகிறாய்? இன்று என் சத்தத்தை கேட்டு நான் உனக்கு செய்ய சொல்லுகிற காரியங்களை நான் சொல்லுகிற வண்ணமாகவே நீ செய்ய வேண்டும். நான் உனக்கு போதித்து உன்னை நடக்க வேண்டிய வழியிலே நித்தமும் நடத்துகிறவர். நீ வழிமாறும் போது உன்னை திருத்தி மீண்டும் என் வழியில் உன்னை நடக்க செய்கிறவர் நான். உன் பாவத்தை நான் கண்டித்து உணர்த்தி என் இரத்தத்தின் வல்லமையால் உன்னை பரிசுத்தப்படுத்தி நடத்துகிறவர். நீ பரிசுத்தமுள்ளவனாக வேண்டும் என்பதே என் சித்தம். தினந்தோறும் நீ என் சத்தத்தை கேட்டு நடந்தால் என் சித்தத்தை செய்வதென்பது உனக்கு கடினமாக தெரியாது. நீ நன்றியறிதல் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதும் என் சித்தமே. நான் உனக்கு செய்தவைகளுக்கு மட்டுமல்ல, மற்றவர்கள் உனக்கு செய்த நன்மைகள் அனைத்துக்கும் நீ நன்றியோடு இருக்க வேண்டும். என் சத்தத்தில் பழகினவனுக்கு என் சித்தத்தை செய்வதற்கு கடினமாயிருக்காது. என் சித்தத்தை செய்கிறவனுக்கு என் சத்தத்தை கேட்பது கடினமாயிருக்காது. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை செய்ய கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.